Rajalakshmi Eduverse இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸாக எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே டேட்டா சயின்ஸ் அண்ட் ஃபினான்ஸ் இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. Affordable price with 0% EMI. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு ஃபிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். தமிழ்லையும் சேர்த்து சொல்லி கொடுக்குறாங்க. ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Sunita வில்லியம்ஸ்க்கு என்னதான் ஆச்சு? அவங்க ஏதோ விண்வெளியிலே மாட்டிக்கிட்டாங்களாமே, பூமிக்கு வர வாய்ப்பு இல்லைன்ற மாதிரில பேசிக்கிட்டு இருக்காங்களே, அது உண்மையா? இப்படி குழப்பம் பல பேருக்கு இருக்குல்ல. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ISS international space station, சர்வதேச விண்வெளி ஆய்வு மையம். இந்த ஆய்வு மையம் இருக்குல்ல, இதில் அடிக்கடி மெயின்டெனன்ஸ் சார்ந்த வேலை போயிட்டுருக்கோம். நிறைய ரிசர்ச் சார்ந்த பர்பஸ்க்காக சில வேலைகள் முன்னெடுக்கப்பட்டுட்டு இருக்கோம். அப்புறம் நிறைய சர்வேலன்ஸ் சார்ந்த விஷயங்கள் இருக்குல்ல, இந்த மானிட்டரிங் சார்ந்த ப்ரொசீஜர்ஸ், இது சார்ந்த டெக்னாலஜி பேஸ் பண்ணியும் உள்ள நிறைய ஆய்வுகள் கண்டக்ட் பண்ணப்பட்டு இருக்கும். அப்பேற்பட்ட இந்த ISSஐ நோக்கி நம்ம sunita williams இருக்காங்களே, இந்திய வம்சாவளிங்க, ஆக்சுவலாக உலகளாவிய ஆஸ்ட்ரோனட்ஸ் இருக்காங்களே, அதில் டாமினண்ட்டாக இருக்கிறவங்க. அப்பேற்பட்ட சுனிதா வில்லியம்ஸும் பேரி வில்மோர், அதை தெரியாத பர்சன், இந்த ஆஸ்ட்ரோனட்டும் கிளம்பி போயிருக்காங்க இந்த ISSக்கு. போயிங்கோட ஸ்டார்லைன் கேப்சூல் இருக்குல்ல, இதோ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்க. இந்த விண்கலத்தில் அவங்க பயணித்தபடியே தான் ஃபுல்லாக அந்த ISSஐ போய் அடைஞ்சிருக்காங்க. சுனிதா பேரி இவங்க ரெண்டு பேருக்குமான இந்த மிஷன் இருக்குல்ல, இதோட அதிகபட்சமான டேஸே 10 தான். 10 நாட்கள் கொண்ட மிஷனுக்காக மட்டும்தான் இவங்க ISSஐ அடைஞ்சிருக்காங்க. கடந்த ஜூன் மாதம் 12ஆம் தேதிக்குள்ளேயே இவங்க பூமிக்கு திரும்பி இருக்கணும், வேலையெல்லாம் முடிச்சுட்டு. ஆனால் திரும்பலை. இப்போ இருக்க கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா 50 நாட்களை கடந்துருச்சு. இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பயணித்த அந்த விண்கலம் சொன்ன பாருங்க, ஸ்டார் லைனரு, இதில் கோளாறு ஏற்பட்டிருக்கு. அதுதான் பிரச்சனையே. இங்கே என்ன ப்ராப்ளம்னா, இந்த ஸ்டார்லைனர் விண்கலத்தோட ப்ரொபல்ஷன் சிஸ்டம் இருக்குல்ல, இதில் ஹீலியம் கசிவு ஏற்பட்டிருக்குங்க. இந்த ப்ரொபல்ஷன் தான் உந்துதல்னு சொல்லுவோம் நம்ம தமிழில். இது நல்லா உந்தவே தான் இந்த ஆப்ஜெக்ட் இருக்கு பாருங்க, இந்த குறிப்பிட்ட விண்கலம், இது நகருமே. அப்பேற்பட்ட ப்ரொபல்ஷன்லேயே ப்ராப்ளம் அப்படின்னா எப்படிங்க நகரம் திரும்ப எப்படி அங்கேருந்து பூமிக்கு வரும்? இந்த ப்ரொபல்ஷன் சிஸ்டம்ல ஹீலியம் கசிவு ஏற்பட்டு இந்த த்ரஸ்டர் இருக்குல்ல, அதில் மால் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த த்ரஸ்டர் ஒழுங்காக ப்ராப்பராக செயல்படுற வகையில் மட்டும்தான் இந்த ப்ரொபல்ஷன் சிஸ்டம் ஒழுங்காக இயங்கும். அடிமடியிலே கையை வச்சா அதோட இயக்கம் தட்டுப்பட்டு தான் நிற்கும். ஸோ இது சரிவர இன்னும் இயங்காதது தான் இப்போதைக்கு sunita williams அவர்கள் பூமிக்கு திரும்ப வராமல் இருக்க காரணம். இப்போ நான் சொன்ன அந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதை இந்த வரைபடத்தை பாருங்க, இன்னும் உங்களுக்கு தெளிவான புரிதல் கொடுக்கும். ஏன்னா பல பேருக்கு புரிஞ்சிருக்காது, அதுனா இப்போ பொசுக்கு பொசுன்னு ISSக்கு, அதாவது விண்வெளிக்கு போயிட்டு வந்துடுறாங்கன்னு சொல்கிறீங்க, எப்படி இந்த ப்ராசஸ் நடக்கும்னு. ஒன்றும் இல்லை மக்களே, ராக்கெட் இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி தான் அந்த விண்கலம் ஸ்பேஸுக்கே அனுப்பப்படும். இந்த ராக்கெட்டோட முகப்பு இருக்குல்ல, இந்த பகுதியில் அந்த விண்கலத்தை பிளேஸ் பண்ணிவிடுவாங்க. விண்கலம் மட்டும் இங்கேருந்து சீறிட்டு போக முடியாதுல்ல, ஸோ அதுக்காக தான் ராக்கெட்டை பயன்படுத்துவாங்க. அதனால தான் அது பேர் லான்ச் வெஹிக்கிள்னு சொல்லுவோம் ராக்கெட்டை. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் என்னென்னா லிஃப்ட் ஆஃபுங்க, ராக்கெட்டை மேலே எழுப்புறது. செகண்ட் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த சாலிட் ராக்கெட் பூஸ்டர் இருக்குல்ல, அது ரெண்டு பக்கம் இருக்கிறது அப்படியே பிரிஞ்சிடும், தனியாக வந்துடும். நடுவில் இருக்க இந்த ஷேப் மட்டும் தான் விண்கலன் அப்படியே சுமந்துக்கிட்டு போயிட்டு இருக்கும். மூணாவது ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூஸ்டர் என்ஜின் இருக்குல்ல, இது செப்பரேட் ஆகிடுங்க, அதாவது தனியாக பிரிஞ்சிடும். நாலாவது ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா இந்த கவர் ஜெட்டிசன்னு சொல்லுவாங்க. ராக்கெட்டோட இந்த போர்ஷன் எதுவுமே இருக்காது, இது மட்டும் முன்னாடி இருக்க முகப்பு மட்டும் விண்கலத்தை சுமந்துக்கிட்டு அப்படியே கொஞ்சம் முன்னேறி போக ஆரம்பிக்கும். அஞ்சாவது ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா சென்டார் என்ஜின் இக்னிஷன் சொல்லுவாங்க. இது வரைக்கும் ராக்கெட்டோட என்ஜினில் ஃபுல்லாக பவர் போயிட்டு இருந்துச்சுன்னா, இதுக்கப்புறம் முழுக்க முழுக்க இந்த முகப்போட என்ஜின் மட்டும் ஃபுல்லாக செயல்பட ஆரம்பிக்கும். அதான் சென்டர் என்ஜின்னு சொல்லுவாங்க. ஆறாவது பார்த்தீங்கன்னா ஏரோஸ்கர்ட் ஜெட்டிசன், அதாவது வளைவு இருக்கு பாருங்க, நேராக போகிறது ஓகே, அது வளைஞ்சு அதோட பாதையை செலக்ட் பண்ணி போகிற விஷயம் இருக்குல்ல ரெண்டு பக்கமும், இந்த ப்ராசஸ் அப்படியே நடந்து முடியும். இதுக்கப்புறம் ஏழாவது ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா மெயின் என்ஜின் கட் ஆஃபுங்க. இதுக்கப்புறம் எட்டாவது ப்ரொசீஜர் ஸ்பேஸ் கிராஃப்ட் தனியாக பிரியும். இது வரைக்கும் ஒரே ஷேப்பாக இருந்தது, இதோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்குல்ல இந்த boeing starliner, இது மட்டும் தனியாக பிரியும். ஸோ பின்னாடி இருக்க பார்ட்டு அப்படியே காலி. இந்த விண்கலத்தை இவ்வளோ தூரம் கொண்டு போகிறதுக்கு தான் இவ்வளோ பெரிய ராக்கெட்டை நம்ம பயன்படுத்தி இருந்தோம். கடைசியாக நைன்த் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஆர்பிட்டல் இன்சர்ஷன். அந்த குறிப்பிட்ட ISS அடைவதற்கான அந்த வட்டப்பாதை இருக்குது பாருங்க, அதில் இந்த குறிப்பிட்ட விண்கலம் இன்சர்ட் பண்ணப்பட்டுரும். இவ்வளோ ப்ரொசீஜர் நடந்து முடிஞ்ச பிற்பாடு தான் sunita williams அவர்கள் ISSயை அடைஞ்சிருக்காங்க. இப்போ அந்த விண்கலனை பார்ப்போம். இந்த போயிங் கம்பெனியோட ஸ்டார்லைனர், இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 5 மீட்டர்ஸுங்க, டயாமீட்டர் 4.56 மீட்டர்ஸ். க்ரூ மாடியூல் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 7 பேர் வரைக்கும் பயணிக்கலாம். அதில் விண்டோ, அப்புறம் ஃபார்வர்டு ஹீட் ஷீல்டு, அதை வெப்பத்திலிருந்து ஃபுல்லாக தற்காத்துக்கிறது, சைடு ஹேட்ச்சு, அப்புறம் சர்வீஸ் மாடியூல். ஃபர்ஸ்ட் ஆஃப் இது வரைக்கும் க்ரூ மாடியூல் இந்த இடத்துக்கு வந்துருவாங்க. கீழே இருக்க செகண்ட் ஆஃப் ஃபுல்லாக சர்வீஸ் மாடியூல். இதில் லாஸ்ட்டாக இருக்கிறது ரேடியேட்டர்ஸ், நடுவில் ஒன்று இருக்குல்ல அதுதான் த்ரஸ்டர்ஸ். இப்போ பிரச்சனை ஏற்படுதா சொன்ன பார்த்தீங்களா, அந்த போர்ஷன் இதுதாங்க. இந்த ISSோட எக்ஸ்பெடிஷன் டீம் ஒன்று இருக்குது, அது எக்ஸ்பெடிஷன் 71 க்ரூ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த க்ரூ கூட தான் சுனிதா அவர்களும் கூட போனார் பாருங்க இன்னொருத்தர், அவரும் சேர்ந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. போன வேலை ஒன்று, அந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்த வேலையை எதை பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க, பூமிக்கு எப்படி திரும்ப வருதுன்னு தெரியாமல். இந்த மெயின்டெனன்ஸ் ஒர்க்காக இருக்கட்டும், அப்புறம் அந்த ரிசர்ச் கண்டக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த டீம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே இந்த எக்ஸ்பெடிஷன் 71 க்ரூ, இவங்க கூட சேர்ந்து இந்த வேலைகளுக்கு அவங்க உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூடுதலாக கிடச்சிருக்கு அந்த 2 பேர். சுனிதாவுக்கு ஏற்கனவே 3 முறை அனுபவம் இருக்குங்க. இந்த ஸ்பேஸ் மிஷன் இருக்குல்ல, இதை சார்ந்து போயிட்டு வந்திருக்காங்க. ஃப்ளூயிட் ஃபிசிக்ஸ் இருக்குல்ல, இதில் அதீத கவனம் செலுத்துறதா இவங்களுக்கான மெயின் டாஸ்க்கு. அதை பல வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இப்பயும் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மைக்ரோ கிராவிட்டி இருக்குல்ல, இது சார்ந்த ரிசர்ச்சுக்கும் இவங்க தான் லீடு. அப்புறம் இந்த விண்வெளியில் பிளான்ட்ஸை வளர்த்தா எப்படி இருக்கும், செடிகளை வளர்த்தா எப்படி இருக்கும், இது சார்ந்த ஒரு டாஸ்க் போயிட்டு இருக்குல்ல, இதையும் ஃபுல்லாக இவங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் மட்டும் வெற்றி கிடைக்குதுன்ற பட்சத்தில் அடுத்து என்ன தெரியுமா பண்ணுவாங்க நாசா, ஸ்பேஸில் கார்டனிங் இருக்குல்ல, இதை சார்ந்த விஷயத்தை இன்னும் மேலே கொண்டு போக ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம பூமியில் செடி வளர்றது வேற, விண்வெளி சார்ந்தது போல டாஸ்க்கை அதில் ஜெயிக்கிறாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயமா மாறும் பாருங்க. ஸோ நாசாவோட இந்த முயற்சிக்கு விதை போட்டிருக்கிறதே நம்ம சுனிதா. நமக்கே பெருமையாக இருக்குல்ல. சுனிதாவோட இந்த ஆய்வுகள் இருக்குல்ல, இதெல்லாம் கரெக்டாக முடிகிற பட்சத்தில் நாசா ஃபியூச்சர் மிஷன் சார்ந்து சில திட்டங்களை வகுத்துருவாங்க. அது என்னன்னா, நம்மளோட சூரிய குடும்பத்தில் இருக்க கிரகங்கள் இருக்குல்ல, அந்த கிரகங்கள்ல ஸ்டேஷன்ஸை அமைக்கிறது சார்ந்து நாசா எல்லா வேலையும் பண்ண ஆரம்பிச்சிடும். ஒரே ஒரு சுனிதாக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ ஆச்சரியங்கள் இருக்கு. இவ்வளோ தூரம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்ல, நம்ம மனசுல வந்து நிற்கிற அல்டிமேட் கேள்வி இப்போ சுனிதா எப்போ பூமிக்கு திரும்ப போறாங்க, சேஃபா எப்படி திரும்ப போறாங்க, இந்த கேள்வி தான். ஆக்சுவலா இந்த கேள்விக்கான பதில் இப்போ மட்டும் இல்லைங்க, சுனிதா அவர்கள் மிஷன் முடிஞ்சதுலேருந்து ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் நாசாவும் போயிங்கும் அப்போ பெருசாக வாய் திறக்கல. இப்போ நாசான் போயிங்கை சேர்ந்த ஆய்வாளர்கள்லாம் ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டாங்க. அங்கே செய்தியாளர்கள் நிறைய கேள்விகளை கேட்டாங்க. இந்த ரெண்டு தரப்பும் சளைக்காம பதில்களையும் கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ரெஸ் மீட்டை பற்றி நான் ஃபுல்லாக சொல்கிறேன், இதில் உங்களுக்கு முழு பதிலும் கிடச்சிடும் மக்களே. ஸ்டார்லைனர் இருக்குல்ல, இந்த விண்கலத்தில் தான்ப்பா தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்கிறதா அவங்களே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸ்டார்லைனர் யாருது? போயிங்து. அந்த கம்பெனி சொல்லிடுச்சு. இதை சரி செய்கிற பணி இன்னும் முடியலங்க, எல்லாம் முடிஞ்ச பிற்பாடு தான் எங்களால் எதையுமே உறுதியாக சொல்ல முடியும். எந்த விண்கலத்தில் அவங்க ISSக்கு போனாங்களோ அதே விண்கலத்தில் தான் அவங்க பூமிக்கு திரும்புவாங்க அப்படின்னு இருக்கு போயிங். இது லிட்ரலாக ஒரு ஈகோ வார் மாதிரி தான் பார்க்கணும். ஏன்னா அதில் எதனா பிரச்சனைன்னு ஒரு நியூஸ் பிரேக் ஆகிடுச்சுன்னா போயிங்கோட குட்வில் இருக்குல்ல, நாஸ்தி ஆகிடும். அதை அந்த நிறுவனம் காப்பாற்றிக்க தானே ட்ரை பண்ணுவாங்க. அதை தான் ப்ரெஸ் மீட்டே சொல்கிறாங்க, எதில் போனாங்களோ அதில் திரும்ப வருவாங்க அப்படின்ட்டு. ரெண்டு ஆப்ஷன்ஸ் அவங்ககிட்ட இருக்கான் ஆக்சுவலாக. அதாவது இது போல் ஏதாவது மால் ஃபங்க்ஷன் ஆகுதுன்னா நாம் எப்படி உங்களை பூமிக்கு சேஃபாக அழைச்சிட்டு வரது சார்ந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கான். ஆனால் ரெண்டு ஆப்ஷனுக்கான தேவை இப்போ இல்லைன்றாங்க. அவ்வளோலாம் விஷயம் ரொம்ப சீரியஸாக போல. பூமி திரும்புகிற வேலை இருக்குது பார்த்தீங்களா, இது ஏற்கனவே ரெண்டு முறை நாங்கள் ஒத்தி வச்சோம், அது உண்மைதாங்க. ஆனால் இது திரும்பவும் தாமதமாகும் அப்படின்றதான் அடுத்த கட்ட துரதிருஷ்டவசமான செய்தின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. எதுக்கு அப்புறம் திரும்ப தாமதமான அவங்களே சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. ஒட்டு மொத்தமாக 33 வகையான சோதனைகள் இருக்கான் இந்த டெஸ்ட்டுலாம். இது எல்லாத்தையும் கண்டக்ட் பண்ணி முடிக்கணுமா இவங்க? அதெல்லாம் முடிக்கிறதுக்கே செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக் ஆகிடுமா. அதுக்கு பிற்பாடு தான் இவங்க பூமி திரும்புறது சார்ந்த விஷயங்கள் இருக்குல்ல, இதில் ஒரு சாத்தியக்கூறு நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றாங்க. இந்த ப்ரெஸ் மீட்டில் அவங்க சொன்ன விஷயங்கள் இருக்குல்ல, அதை நம்ம ரியாலிட்டியோடு கனெக்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ போயிங் என்ஜினியர்ஸ்லாம் என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க? தீவிரமான ஆய்வில் ஈடுபட்டு இருக்காங்க. அதாவது இந்த த்ரஸ்டர்ஸோட ரெப்ளிகாஸை கிரியேட் பண்ணியிருக்காங்க. எங்கே பிரச்சனைன்னு சொன்னால், இந்த விண்கலத்தோட த்ரஸ்டர்ஸில் பிரச்சனைன்னு சொன்னேன்னா, அதே மாதிரி இங்கே ஏர்த்தில் இருக்க பேஸில் லேபில் உருவாக்கிட்டு அதை ஃபுல்லாக சோதனைக்கு உட்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது போல் ப்ராப்ளம் வந்து எப்படி நம்ம ரெக்டிஃபை பண்ணுறது, ப்ராப்ளம் வராமல் எப்படி நம்ம தற்காத்துக்கிறது, இதுக்கப்புறம் பூமி நோக்கிய பயணம்னா த்ரஸ்டர்ஸோட பங்களிப்பு எந்த அளவுக்கு மேம்பட வாய்ப்பு இருக்குன்னு எல்லாத்தையும் அவங்க இங்கே எர்த் பேஸில் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதன் மூலமாக ஸ்டார் லைனரில் ஏற்பட்ட அந்த கோளாறு இருக்குல்ல, அதை பற்றி தெளிவாக அவங்களால புரிஞ்சிக்க முடியும், அதுக்கான சொல்யூஷனே கொடுக்க முடியும் நம்புறாங்க. இது போல் டெஸ்ட் இருக்குல்ல, நான் சொல்கிறது ஒன்று தான், இது மாதிரி மொத்தம் 33 அதெல்லாம் தான் முடியணும்.
இந்த 33 சோதனைகள் சார்ந்தும் கிரவுண்ட் ஹாட் ஃபயர் டெஸ்டிங்னு சொல்லுவாங்க, அதுவும் இப்போ ஒரு வழியாக முடிஞ்சிருக்குங்க. இது மாதிரி போகணும், ஒன்று ஒன்றா ஒரு ஒரு ஸ்டேஜாக நம்ம கடந்து போகணும், வீடியோ கேம் மாதிரி. இதெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு தான் இந்த விண்கலன் பூமிக்கு பாதுகாப்பாக வருவதற்கான சேஃப் பிளான் இருக்குல்ல, அதை ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. சரி, இதெல்லாம் ரைட்டு ப்ரோ. இதில் டீம் வேறு எதனா பேக் எண்டில் ஒர்க் பண்ணதான் கேட்டிங்கன்னா பண்ணுறாங்க. டெஸ்ட்டு பண்ணுறதுக்காக இன்ஜினியர்ஸ் அவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் இந்த ரிசல்ட் எல்லாத்தையும் பகுப்பாய்வு பண்ணுறதுக்காக தனியாக டீம்ஸ் கிரியேட் பண்ணப்பட்டிருக்கு. அந்த டீம்ஸோட வேலை என்னென்னா 100% ரிசல்ட் வர வரைக்கும் எல்லா விதமான டெஸ்ட் ரிப்போர்ட்டையும் அவங்க ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த டீம்ஸ் கொடுக்குற டேட்டா ப்ளஸ் அந்த இன்ஜினியர்ஸ் கொடுக்குற டேட்டா ரெண்டுத்தையும் அக்குமுலேட் பண்ணி தான் சுனிதா அண்ட் பேரி இவங்க எப்போ பூமிக்கு ரிட்டர்ன் ஆக போகிறாங்க அப்படின்ற டேட்டு அனௌன்ஸ் பண்ணப்படும். சுனிதா உடம்புலையும் சரி, இந்த பேரி உடம்புலையும் சரிங்க, அல்ட்ரா சவுண்ட் எக்யூப்மெண்ட் ஒன்றத்தை பொருத்தியிருக்காங்களாம். ஏற்கனவே பண்ணியிருக்காங்க இந்த ப்ராசஸ்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே. வெயின் ஸ்கேன்ஸ் இருக்குல்ல, இதுக்காக தான் இந்த குறிப்பிட்ட டெக்னாலஜியை பயன்படுத்துகிறாங்களாம். இது எதுக்காகனா டாக்டர்ஸ்லாம் பூமியில் இருந்தபடியே, இங்கே இருக்க லேபில் இருந்தபடியே இவங்க ரெண்டு பேர் சார்ந்த எல்லா விஷயங்களையும் இவங்க பார்க்க முடியுமா, ப்ராசஸ் பண்ண முடியுமா, இந்த ரியல் டைம் பேஸில் இதை மானிட்டர் பண்ண முடியுன்றாங்க. இப்போ ஏற்படுற டெக்னாலஜி இந்த விஷயத்தில் பார்க்க முடியுது. How human body is affected by microgravity. இவங்க உடல் அசைகளை கண்டுபிடிச்சி இங்கே என்ன டாக்டர்ஸ் பண்ண போகிறாங்க கேட்டிங்கன்னா அதுக்கு தான் பதில் இங்கே நாசா கொடுக்குது. மைக்ரோ கிராவிட்டியில் இவங்களோட உடற் செயல்பாடுகள் எப்படி இருக்குது, எதனா தாக்கம் ஏற்படுதா? ஏன்னா பூமியில் நாம ஈர்ப்பு விசையில் இருந்துகிட்டு இருக்கோம், இங்கே இருக்கிறது வேற, பட் ஸ்பேஸில் இது குதிரைக்கொம்பான விஷயம் இல்லை. ஸோ இது சார்ந்த சேஞ்ச் ஓவரை பார்க்கறதுக்காக தான் இந்த ட்ரிக்கு. உலகமே சுனிதாவோட வருகை எதிர்பார்த்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இந்த சம்மர் ஒலிம்பிக்ஸ் இப்போ ஆரம்பிச்சிருக்கல பாரிஸில், இதை முன்னிட்டு ஒரு வீடியோவை நாசா வெளியிட்டிருக்கு. இதில் என்ன ஹைலைட்னா, ISSல இருக்க இந்த 6 நாசா ஆஸ்ட்ரோனட்ஸ் இருக்காங்களே, இவங்க எல்லாரும் அந்த வீடியோவில் இருக்காங்க, இன்க்ளூடிங் சுனிதா வில்லியம்ஸும் இருக்காங்க. ஃபுல்லாக ஒரு மினி ஒலிம்பிக்கை பார்க்குற மாதிரி தாங்க இருந்துச்சு. சுனிதா அவர்கள் என்ன மாதிரி பண்ணுறாங்க ஒரு ஒரு விஷயமும் அந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கே புரியும் மக்களே. நாசாவோட அஃபிஷியல் போர்ட்டலே அது அவைலபிளாக இருக்குது, தயவு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. வீடியோவில் பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டோம்ல சுனிதா அவர்கள் முகத்தை, அவங்க சேஃபாக பூமிக்கு வரணுன்றதான் அடுத்த கட்ட பிரார்த்தனையாக இருந்துட்டு இருக்கு நம்மளுக்கு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் எதிர்பார்க்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். ஏன்ப்பா எல்லா டெஸ்ட்டும் பர்ஃபெக்டாக முடிஞ்சிச்சு, டேட்டா ஃபுல்லாக ப்ராசஸ் பண்ணியாச்சு, அவங்க பூமிக்கு வர டேட் இதான்ப்பா, நாள் குறிச்சாச்சு அப்படின்ற அறிவிப்பு இருக்குல்ல, அதை எதிர்பார்ப்போம். அந்த நல்ல செய்தியை அறிவிப்பாக எதிர்பார்ப்போம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.